சார்ஜ் ஒயர் வச்சு என்ன பண்ணுற ஐசே? ஆ, என்ன பண்ணுற? ஐயே, சீ சீ சீ, பேட் பழக்கம்லாம் கற்றுக்கூடாது. கூட அம்மாட்ட கொடு சார்ஜ் ஒயர். ஏய், அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடு சார்ஜரு. அது தண்ணி நினச்சி குடிக்கிறியா? இந்தா தண்ணி இப்போ தானே கொடுத்த, எப்படி? ஆ, சார்ஜ் ஒயர் வந்து அதெல்லாமா சொருகணும். சொரு சொரு சொரு. இது ஸ்ட்ரா நினச்சின்னுக்கிறியா ஐஸ்மா? ஏதோ பண்ணுற, உன் அறிவுக்கு நீ ஏதோ பண்ணுற கிறுக்குதனமா. அட ஆ, எனக்கு வேணாம். ஆ, எனக்கு வேணாம். இது ஸ்பூன் நினச்சின்னுக்கிறியா நீ? No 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 no. அம்மா குடுமா, அம்மா குடுமா, அம்மா குடுமா. ஏ அம்மா இப்படி கஷ்டப்படுறது அம்மா குடு சாமி. எவ்வளோ கோவம் வருது பாருங்களா. அம்மா குடுமா, அம்மா கை தட்டி தட்டி விடாத சாமி. அம்மா கொஞ்சம் குடு சாமி, ப்ளீஸ்மா. வாய் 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 வாயாடுற. சரி கொடு, அம்மா கொடு. சார்ஜ் வருது, அப்படி பண்ணக்கூடாதே. கொடு சார்ஜ் வரு கொடு, சார்ஜ் வரு கொடு. அதை வச்சு என்ன பண்ணுற கொடு. அப்பா அந்த அடிச்சிரும். நீயா நானா பார்க்கலாம் வா. சரி வீந்துட்டு போகிற, வீந்துட்டு போகிற. டேய் ஃபேன்குள்ளே விடாத. ஏய் ஷேக் அடிக்கும். ஏய் ஐசே, இந்த பாரு, இந்த மாரி தான் பண்ணாத சொல்லிட்டேன் நான். ஏய் ஏ ஏய் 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 அமைதியார். ஏய் ஏய் ஏய், நான் ஊனா மதிக்க மாட்டியா? ஐஷோ ஃபேனில் உள்ளம்மா கைய. ஏய் ஃபேன் ஆஃப் பண்ணுற, இது ஃபேன் ஆஃப் பண்ணுற. ம், அப்படி ஷாக் ஆகுற. போ போ, உங்கள் ஃபேன் வேணாம், ஒன்று வேணாம். கிளம் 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 கிளம். பின்னாடி இழுத்துனே போகிறேங்க. வா இங்கே வா.
அவன் செய்கிற வேலைலாம் அவன் செய்கிற வேலைலாம் இப்போ இவன் செஞ்சால் சும்மா இருப்பாங்களா இவங்க?